சூப்பரான Chicken Roast எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, மூணு ஆனியன், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு தக்காளி நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் chicken masala, chicken half K G, லாஸ்ட்டாக பெப்பர். ஒரு பேனில் எண்ணெய் காஞ்சதும் இந்த ட்ரை மசாலா, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா ப்ரௌனாக வர வரைக்கும், அந்த ஆனியன் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இந்த சிக்கனை வந்து அந்த ஆனியனில் சேர்த்துட்டு சிக்கனில் இருக்கிற தண்ணியிலேயே சிக்கன் குக் ஆகிற மாதிரி நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். சிக்கனில் இருக்க தண்ணி வற்றி ஆயில் நல்லா தெரிகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதில் இஞ்சி பூண்டு paste, tomato puree, salt, chicken masala இதெல்லாம் சேர்த்துட்டு மூடி போட்டு நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டால் தான் அடி பிடிக்காமல் நல்லா குக் ஆகி வரும். அதில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து கிளறிட்டு லாஸ்ட்டாக இறக்கும்போது பெப்பர் தூவி இறக்குனா சூப்பரான Chicken Roast ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.